சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே.
இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே.
முத்துமணியே பட்டு துணியே.
ரத்தினமும் முத்தினமும் சேர்ந்து வந்த சித்திரமே.
யார் இது? ஏன் பொண்டாட்டியா? குள்ளாலாம் வச்சுட்டு ஜம்முன்னு ரெடி ஆயிருக்கா?
ஆமாம், பிறவு குளிராதோ? குளிர்னா நான் என்ன செய்ய? அதான்.
குளிர்னா உன் மாமாவை கட்டி பிடிச்சிக்கோ, பக்கத்துல தானே இருப்பேன்.
ஆமாம், நீ கார் ஓட்டும் போது நான் கட்டி பிடிச்சிக்கிட்டே இருக்கேன். அப்புறம் கார் எங்கேயாவது கொண்டு போய் விட்டுருவேன். ஆளப்பாரு.
<laughs>
மட்டி, உனக்கு குளிர் இல்லையா? நீ இத்தனைக்கும் கார் வேற ஓட்டணும்ல.
குளிர தான் செய்யுது, என்ன செய்ய? என் பொண்டாட்டி அவளுக்கு மட்டும் குள்ளாலாம் எடுத்து போட்டிருக்கா. நமக்கு எதுவும் எடுத்து தந்தா தானே நம்ம போட.
எருமை, கேட்க வேண்டியதானே. நான் பேக் உள்ள எடுத்து வச்சுட்டேன், இரு எடுத்துகிட்டு வரேன்.
இல்லை குட்டிமா, இப்போ வேண்டாம், நான் காரில் போகும்போது வாங்கிக்கிடியே.
ஐயோ, நான் லக்கேஜில் மேலேயே தான் வச்சுருக்கேன். ரொம்ப தேடலாம் வேணாம். ஓப்பன் பண்ணோன்னே ஃபஸ்ட்டு அதை தான் வச்சுருக்கேன், எடுத்துகிட்டு வரேன்.
அட பரவாயில்ல லூசு, உண்மையாக தான் இப்போ குளிர்ல.
சரி, அப்போ ஓகே. சரி, பாட்டி எழுப்பி சொல்லிட்டு கிளம்புவோமா?
ம் இரு, நான் போய் எழுப்பிட்டு வரேன். அதுக்கு முந்தி ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். இந்த மாதிரி துணியெல்லாம் நீ ஏன் போடவே இல்லை? என்னைக்கும் புடவை தான் கட்டிட்டு இருக்கா?
அது கல்யாணம் ஆகிட்டுல, அதான் புடவையை கட்டிகிட்டு இருந்தேன்.
நான் உன்னை என்னைக்காவது அப்படி கட்டுன்னு சொன்னேன்னா என்ன? உனக்கு பிடிச்சிருந்தா, உனக்கு விருப்பம்னா நீ என்ன மாதிரி வேணாலும் ட்ரெஸ் பண்ணிக்கோ, சரியா? இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் உனக்கு அழகா இருக்கு பாரு. இந்த மாதிரிலாம் உன்ட்டு இப்போ இல்லையோ?
இல்லையே, அம்மா வீட்டிலேருந்து அனுப்பும்போது எனக்கு ஒரு சேலை தான் நிறைய எடுத்து கொடுத்து அனுப்புனாவ.
சரிம்மா, நம்ம ஊட்டிக்கு போகிறோம்ல, அங்கே ஏதாவது அழகா ட்ரெஸ் இருந்தாலும் சொல்லு, நான் வாங்கி தரேன். அப்படி இல்லைனாலும் நான் ரிட்டர்ன் வந்து இங்கே வாங்கி தரேன், என்ன?
ஆ ஓகே, நீ ஒத்துக்கிடுற, பாட்டி எதுவும் சொல்லுவாங்களோ?
அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க. என்னை எப்படி பார்க்குறாங்களோ அதே மாதிரி தான் உன்னையும் பார்ப்பாங்க. அவியலுக்கும் பொம்பளை பிள்ளை நீங்கள் யாருமே இல்லைல்ல. நானும் அவியலும் மட்டும்தானே இந்த வீட்டிலேயே வளர்ந்தோம். அவியலுக்கும் உன்னை பார்க்கும்போது ரொம்ப ஆசை. நீ எப்படி ட்ரெஸ் பண்ணாலும் உன்னை எதுவும் சொல்ல மாட்டாங்க, சரியா?
ம் சரிடா மாமா. நேரம் ஆகிட்டே இருக்கு லூசு, இப்போ பாட்டி போய் எழுப்பிட்டு வா.
அச்சச்சோ, என்னாச்சு சார்?
ஆமாம், நான் என்னைக்கும் ஆஃபீஸ் போனாலும் உனக்கு முத்தம் கொடுத்துட்டு தானே போவேன். இன்னைக்கு தான் முத முறை நம்ம இப்படி சேர்ந்து வெளியே தூரமாக போகிறோம். அதான்.
<laughs> சரிடி என் அழகு கருவா.
இப்பிறவியில் இன்னொரு பெண்ணை சிந்தையிலும் தொட பிரிதோர் பக்கம் மனம் சாயா பிரியம் காப்பே. செல்ல கொலுசின் சினுங்கள் எறிந்து சேவை செய்வேன். நெற்றி பொட்டில் முத்தம் பதித்து நித்தம் எழுவேன். கைப்பொருள் யாவையும் கரைத்தாலும் கணக்கு கேளே. ஒவ்வொரு வாதமும் முடியும் போதும் உன்னிடம் தோற்பே.
ஐயோ என் பேத்தி எம்புட்டு அழகா இருக்கா. பார்க்கும்போது என் கண்ணையே பற்றும் போல இருக்கு. முதல்ல நீங்கள் போயிட்டு வந்த உடனே சுற்றி போடணும் மக்களே.
பாட்டி என்ன கட்சி மாறிட்டியே? இவ்வளோ நாள் பேரன் பேரன் நீயே திடீர்னு பேத்தி வந்தோன்னு பேத்தி முக்கியமாக போயிட்டாலோ?
நீயும் முக்கியம்தான் மக்கா. ஆனால் என் பேத்தி உன்னை விட அழகா இருக்கால்ல. நல்லா சொல்லுங்க, உங்கள் பேரனுக்கு அதை சொன்னால் புரியவே புரியாது.
அவ கடக்கா பாட்டி, என் பொண்டாட்டி அழகா இருந்தா எனக்கு சந்தோஷம் தானே. அது இந்த லூசுக்கு புரியாது.
என் பேரனை நான் இவ்வளோ நாள் பார்த்துருக்கேன். என்னதான் இருந்தாலும் தனிமையாகவே அவனை பார்த்து பழகிட்டேன்னா இப்போ ஜோடியோடு பார்க்கும்போது முழுசாக மனசுக்கு நிறைவாக சந்தோஷமாக இருக்கும்ல. இன்னைக்கு போல என்னைக்கும் சந்தோஷமாக வாழணும் என்ன மக்களே?
கண்டிப்பா அதெல்லாம் வாழுவோம் பாட்டி. இந்த பைத்தியக்காரிலாம் என்னை விட்டுட்டு இருந்துட மாட்டா.
அப்போ உங்கள் பேரன் இருப்பாரான்னு கேளுங்க. அப்படிதான் மக்களே, புருஷனும் பொண்டாட்டியை விட்டு இருக்கக்கூடாது, பொண்டாட்டியும் புருஷனை விட்டு இருக்கக்கூடாது. சேர்ந்து தான் இனி வாழ போகிறீங்க. இனி எத்தனை வருஷம் கடவுள் உங்களுக்காக வச்சுருந்தாலும் அத்தனை வருஷமும் எந்த சண்டையும் சச்சரவும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும். அதே சண்டை ஏதாவது வந்துருச்சுன்னா கூட அதை சீக்கிரம் பேசி நீங்கள் தீர்த்துக்கணும். என்ன சண்டையை வளர்த்துட்டே போகிறதுக்கு அஞ்சு நிமிஷம் உட்காந்து பேசினா சண்டையெல்லாம் பறந்து போயிடும் அன்புக்கு முன்னாடி. கண்டிப்பாக பாட்டி, எங்களை வழிநடத்த இவ்வளோ அழகான ஒரு பாட்டி இருக்கும்போது நாங்கள் எதுக்கு சண்டை போட போகிறோம்? அப்படி சொல்லி என் ராசாத்தி. ஐயா பார்த்து கவனமாக வண்டியை ஓட்டிகிட்டு போகணும் என்ன, பொறுமையாக கூட்டிகிட்டு போ. பசிச்சதுன்னா அங்கே இங்கே எங்கேயாவது நின்று நல்லா சாப்பிட்டுக்கிடுங்க என்ன. வயிற்றுக்கு நிறைவாக சாப்பிட்டுட்டு சுற்றி பாருங்க என்ன.
ஆ சரி பாட்டி, உங்க பேத்தி எப்படி கூட்டிட்டு போறனோ பத்திரமா கொண்டு வந்து விட்டுருவேன், கவலைப்படாண்டாம்.
சரியா சரியா.
நீங்க பார்த்து பத்திரமா இருந்துக்கிடுங்க என்ன.
ம் சரி மக்களே, எனக்கு என்ன பயம், நான் தனியாக இருந்துக்கிடுவேன். என் பேத்தி அழகாக குள்ளாலாம் வச்சுருக்காளே, என் பேரனுக்கு ஒன்று கொடுத்தா என்ன?
நல்லா கேளுங்க பாட்டி, கேளுங்க.
ஆ உங்கள் பேரன் தான் எடுத்து தரேன்னு சொன்னதுக்கு வேண்டாம் எனக்கு குளிர்ச்சுன்னா கேட்கேன்னு சொன்னாவ. இப்போ பார்த்தீங்களா?
ஐயா ரெண்டு பேரும் சாமி கும்பிட்டியலா? ம் கும்பிட்டுட்டோம் பாட்டி காலையிலேயே. நீங்கள் அசந்து தூங்கிட்டு இருப்பீல்ல, அதான் காலையிலேயே நாங்கள் ரெடி ஆகிட்டு வந்து சாமி கும்பிட்டுட்டு தான் உங்களை எழுப்பணும். சரி மக்களே சரி, இந்த பழக்கம் என்றைக்கும் வச்சுக்கிடுங்க என்ன. எப்போ வெளியே கிளம்ப மாதிரி இருந்தாலும், அது பக்கத்துலையா இருந்தாலும் சரி தூரமாக இருந்தாலும் சரி, நல்லா சாமி கும்பிட்டுட்டு போகணும் என்ன. ம் சரி பாட்டி, நீங்கள் பார்த்து பத்திரமா இருந்துக்கிடுங்க. மூணு நாள் நான் இல்லாமல் ரொம்ப போர் அடிக்கும்ல உனக்கு.
எப்பா ஒரு தொல்லை இல்லைன்னு நினப்பாவ எங்க பாட்டி.
உங்கள் பாட்டி என்ன உங்களை மாதிரி நினச்சியலோ? ம் சரி மக்களே, பார்த்து போயிட்டு வாங்க என்ன. எனக்கு பனிக்குள்ளே ரொம்ப நேரம் இருக்க முடியல, எப்பா கை காலெலாம் விரத்துட்டு வருது. நீங்கள் கார் எடுத்துகிட்டு கிளம்புங்க என்ன.
ஆ சரி பாட்டி, நாங்க கிளம்புறோம், நீங்க வீட்டுக்குள்ள போய்க்கிடுங்க என்ன.
ம் சரியா.
கிளம்பலான்னு ஐடியா இருக்குவா இல்ல இங்கேயே இப்படியே நின்றுட்டு இருக்கலாம்னு நினைக்கியோ?
இங்கேயே நின்றுட்டு இருக்கணுமா? பிறவு ஊட்டி எப்படி பார்க்குது?
இதோ பாரு, நல்லா பனி பெய்யுது, நல்லா குளிர் அடிக்குது. ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு வாக்கிங் போயிட்டு இருந்தோம்னு வையா, நல்லா ஊட்டியில நடந்து போன மாதிரி இருக்கும்.
ஆ இருக்கும் இருக்கும். ம் ஆ லூஸு, பாட்டி வந்துட போறாவ.
அதெல்லாம் வரமாண்டாவ, அவிய தான் குளிருதுன்னு உள்ள போயிட்டாவளே, பிறகு எப்படி வருவாவ?
ஏய் எரும மாடு, கதவு இன்னும் சாத்தலை.
சாத்தாண்டான்.
ஐயோ கதவை சாத்த வந்துட போறாவ. நம்ம கிளம்பிய கார் சத்தம் கேட்ட பிறகு சாத்திக்கிடலான் தான் விட்டுட்டு போயிருக்காவ. கம்முன்னு இரு, இன்னமும் கிளம்பலன்னு வந்து கேட்டுற போறாவ.
ஏன் வந்தா என்ன பயமா? என் பொண்டாட்டிக்கிட்டே தானே நிக்கேன்.
சோ லூஸு,
இன்னைக்கு என் கண்ணுக்கு நீ எவ்வளோ அழகா தெரியுற தெரியுமா?
எவ்வளோ அழகா தெரியுறேன்?
ரொம்ப ரொம்ப ரொம்ப.
ஏன் மற்ற நாள்லாம் எப்படி தெரிஞ்சேன்?
மற்ற நாள் நீ சரியா குளிக்க மாட்டால, இன்னைக்கு காலையிலேயே நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சு நின்னோன்னா இன்னும் அழகா தெரியுற.
ஹலோ ஹலோ, நான் பல்லு விளக்காம கூட இருந்திருக்கேன், ஆனால் குளிக்காமல் இருந்ததில்லை.
ம் ம் மேய்க்கிறது எருமை, இதுல என்ன பெருமை?
சரி சரி, நேரம் ஆயிட்டு நடைய கட்டு.
<laughs> சரி இரு, கார் எடுத்துட்டு வரேன்.
ம்
இதயம் தன்னில் அறைகள் நான்கில் எனக்கு நீ மட்டும் வேண்டும். தரையின் மேலே நிழலை போலே இணைந்து நாம் வாழணும்.
ஏ கீர்த்திமா நில்லு.
<laughs> நீ சொன்னா நான் நின்றணுமோ?
என்னை விட்டு போக மாட்டேல்ல என்னைக்கும். உன்னை நான் முழுசா நம்புறேன். என்ன வேண்டான்னு மட்டும் என்னைக்கு சொல்லிடாத.
கீர்த்தி விஜய வேண்டான்னு சொல்லுவாளா? ஆ அப்படி ஒரு நிகழ்வு என்னைக்கும் நடக்காது. கொஞ்சம் நஞ்ச லவ் இல்லை அவளுக்கு, அவ்வளோ லவ்.
சரிடி என் பொண்டாட்டி.
போடா என் செல்ல புருஷா.
எப்ப கீர்த்தி என்ன கல்யாணம் பண்ணிக்குவ?
ம் இன்னைக்கு கூட கல்யாணம் பண்ணிக்கோ.
சரி வா, அப்ப இப்பவே கோயிலுக்கு போய் உனக்கு தாலி கட்டிடவா?
ஆ விவரம் இப்போவே கட்டணுன்னா என்னைக்குனாலும் தாலி கட்டிருக்கலாம். ரெண்டு வீட்டு சம்மதத்தோட தான் நம்ம கல்யாணம் நடக்கணும். விஜய், இப்போல்லாம் எல்லாரும் அவியலுக்கு பிள்ளை பையன்லாம் பிறந்தா என்ன பண்ணுறாவ தெரியுமா? அவிய பேரில் இருக்க பாதி பாதி லெட்டரை எடுத்து ஒரு பேரை உருவாக்கிடுறாவ.
அப்படியா? வா, அப்ப நம்ம பிள்ளைக்கும் பேர் வைப்போம். கீர்த்தியில கீர், விஜயில வி, கிருவி.
பைத்தியக்காரா, விட்டா கிருமின்னு பிள்ளைக்கு பேர் வச்சிருவான் போல.
<laughs> நீ தானட்டி கேட்ட.
ஏன்பா இப்படி பேர் வச்சேன்னு அப்புறம் வளர்ந்து பெரியாளாகி கள்ளத்துக்கு உன் மண்டையிலேயே போட்டுருவா. நான் கல்யாணம்னு ஒன்று பண்ணிக்கிட்டா அது உன்னை மட்டும்தான் பண்ணிக்குவேன், சரியா? உன்னை தாண்டி வேற யாரும் என் கழுத்தில் தாலி கட்ட முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா நான் உயிரோடையே இருக்க மாட்டேன்.
சீ லூசு, ஏன் கீர்த்திமா இப்படிலாம் பேசுற? நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன், அது எனக்கும் தெரியும். சரியா? நம்ம என்னைக்கும் பிரிஞ்சு போக மாட்டோம், ஒன்னா சந்தோஷமா வாழ்வோம். சரியா?
விஜயை மறந்துட்டு நார்மலாக இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போகிறது எனக்கு அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. அவன் கூட எவ்வளோ இடம் நான் போயிருக்கேன், சுற்றி இருக்கேன், சந்தோஷமாக பேசியிருக்கோம், சண்டை போட்டிருக்கோம், சமாதானப்படுத்தியிருக்கோம். கண்ணை மூடி ஒரு நிமிஷம் யோசித்தாலே எங்களுக்குள்ளே அவ்வளோ பியூட்டிஃபுல் மெமரிஸ் இருக்குது. அந்த மெமரிஸ் எல்லாம் விட்டுட்டு நான் எப்படி இன்னொருத்தனை கல்யாணம் பண்ண முடியும்? அவன் சொல்கிறதும் சரிதான், என்னைக்குனாலும் வீட்டுக்கு தெரிய தான் போகுது. நான் ராகுல்கிட்ட பேசி அவனும் இந்த கல்யாணத்தில் விருப்பமாக இருந்தால் என்ன பண்ணுறது? யார் யார்கிட்டையோ சொல்லி ஹெல்ப் கேட்குறக்கு நம்மளை பெற்றவங்க தானே, கோவமாக இருந்தால் ரெண்டு அடி கூட அடிச்சுட்டு போகிறாங்க. ஆனால் நம்ம வீட்டில் சொல்லியது தான் சரியாக இருக்கும்னு நினைக்கேன். முதல்ல அவங்க வீட்டில் இன்றைக்கே பேச சொல்லி நாளைக்கே நம்ம வீட்டில் வந்து பேச சொல்லணும். அதுதான் சரியாக இருக்கும். நேற்று நான் திடீர்னு இதெல்லாம் சொன்னோன்னே அவனுக்கும் நான் லேட்டாக சொன்னேன்னு கோவம், இப்படி ஒரு விஷயத்த சொல்கிறேனேன்னு கோவம். நானும் புரிஞ்சுக்காமல் அழுதுகிட்டே இருந்தேன். அவனும் கோவத்தில் போயிட்டான். நானும் நேற்று நைட்லேருந்து இப்போ வரைக்கும் கால் ட்ரை பண்ணிட்டேன், கால் எடுக்கவே மாட்டேங்கிறான். அவனுக்கு என்னாச்சுன்னு கூட எனக்கு தெரியல. ஃபோனு கோவத்தில் எதுவும் பண்ணிட்டானான்னு கூட எனக்கு தெரியல. பேசாமல் அவனை நேரில் போய் பார்த்தா என்ன? எப்படி வீட்டுக்கு போகுது? பயமாக இருக்கே. அவங்க வீட்டில் யாராவது இருந்தாங்கன்னா, அவன் வீட்டில் யாராவது இருந்தாங்கன்னா என்ன பண்ணியது? சரி பரவாயில்ல, நம்ம தான் ரமேஷ் அண்ணாக்கு ஃபோன் பண்ணி கேட்டோமே, அவன் இன்றைக்கி ஆஃபீஸ் வரலன்னு சொன்னாங்கல்ல. கேட்டால் நேற்றும் ஆஃபீஸ் வரல இன்றைக்கும் வரல, என்னாச்சுன்னு கேட்கறதுக்கு தான் வந்தேன், நான் பக்கத்து ஊரில் தான் இருக்கேன், இந்த வழியாக வந்தேன், அதனால் என்னாச்சுன்னு கேட்டுட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்லிட வேண்டிதான். இதுதான் சரியாக இருக்கும். துணைக்கும் யாரும் இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம தனியாகவே போகலாம். ஒரு வேளை என்னை நேரில் பார்த்தோன்னே வீடு தேடி வந்திருக்கேன்னு கோவம் குறைஞ்சி என்கிட்ட எப்படியும் பேச வருவான். நம்ம வந்துட்டு கூட அவனை ஏதாவது ஒரு இடத்துக்கு வர சொன்னோன்னா அங்கே வருவான். நம்ம பொறுமையாக எல்லாம் பேசிட்டு கூட வரலாம். சரி, ஒரு துணியை போட்டுட்டு சீக்கிரம் கிளம்பி போயிட்டு வருவோம். அம்மா வேற எங்கே போயிருக்காவன்னு தெரியல. ஃபோன் எதுவும் பண்ணாவன்னா ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்க வேண்டிதான். கடவுளே, எப்படியாவது கருணை காட்டுப்பா. அவனுக்கு என் மேலே இருக்க கோவம்லாம் குறைஞ்சி அவங்க வீட்டில் பேசி அவங்க வீட்லேயும் ஒத்துக்கிடணும். சீக்கிரம் எங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல வழியை காட்டுப்பா.
ஹலோ ஏட்டி கார்த்திகா, கேக்குவா?
ஆ கேக்கு ஊட்டி, சொல்லு, நல்லா இருக்கிறியா?
ஆமா, இப்ப மட்டும் நல்லா இருக்கிறியா? எப்படி இருக்க, என்ன ஏதுன்னு விசாரி. ஆளை பாரு, ஒரு போன் போட்டு பேசுறியாட்டி நீ?
ஏட்டி கோவப்படாத, வேணும்னு ஒன்றும் பேசாம இல்லை, வேலை அது இதுன்னு அந்த ஆள் அப்படியே பிஸி ஆயிட்டேன்டி.
என்னத்த பிஸியானியோ போ, என்ன செய்ய, ஃப்ரெண்டுன்னு ஒருத்தி இருக்காளேன்னு தான் பேரு. என்னைக்காவது கூப்பிட்டு பேசுவோம், என்ன செய்யா ஏது செய்யான்னு வந்து பார்ப்போம்லாம் கிடையாது. நம்மளே தான் ஃபோன் போட வேண்டியிருக்கு.
சரி விடு விடு, கோவப்படாத. சரி என்ன திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்க, எதுவும் நல்ல விஷயமா?
ஆ ஆமாம் ஆமாம்.
என்ன டீ நல்ல விஷயம்ன்ட்டு ஆமா ஆமான்னு சலிச்சிட்டு சொல்லியா?
அதுவா, என் மகனுக்கு ஒரு மூணு நாள் கழிச்சு பூ வைக்க தான் இருக்கேன், வந்துரு என்ன, அதை சொல்ல தான் கூப்பிட்டேன் பார்த்துக்க.
அப்படியா? பொண்ணு எந்த ஊரு, எவ்வளோ பவுன் நகை போடுறேன்னு சொன்னாவ?
அங்கே ரெண்டு மூணு பவுன் தேடுறதே கஷ்டம்.
ரெண்டு மூணு பவுன் போடுறதே கஷ்டமா? என்னட்டி சொல்லியா? நீ என்னமோ நூறு பவுன் இருந்தாதான் என் வீட்டுக்கு மருமகளாக வர முடியும், என் பையன் அவ்வளோ லட்சம் சம்பாதிக்கான், லண்டன்ல இருக்கான்லாம் சொல்லிட்டு கிடந்த, என்னாச்சு?
ஆ, ஆமாட்டி, இது வேற யாரும் இல்லை, எங்கள் அண்ணன் ஒருத்தன் செத்து போனான்ல, அவ புள்ளதான்.
ஓஹோ சரி சரி டி, உங்கள் அண்ணன் பிள்ளைன்னு நகை எதுவும் வேண்டான்னு சரின்னு சொல்லிட்டியோ?
என்னத்த செய்ய, அங்கே கேட்டால் மட்டும் என்ன கொட்டியா கிடக்கு.
அட ஏமிட்டி, உனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லையோ? தம்பி எதுவும் லவ் பண்ணிட்டானோ?
உன்கிட்ட சொல்லியதுக்கு என்னட்டி, ஒரு ஒரு வருஷத்துக்கு முந்தி ஒரு ஜோசியக்கார்ட்ட தம்பி ஜாதகத்தை எடுத்துட்டு போனோம் பார்த்துக்க. அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, தம்பிக்கு மொத பொண்டாட்டியே வர்றவ செத்து போயிடுவா ஆறு மாதத்துக்கு உள்ளேயே, பிறகு ரெண்டாவது கல்யாணம் தான் நிலைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாவ.
அட கடவுளே, அப்புறம்?
உனக்கே தெரியும்லட்டி எனக்கு ஜோசியம்னா ரொம்ப நம்பிக்கைன்னு. அப்புறம் எனக்கு என்னடா இப்படி சொல்லிட்டாவளேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி, ஒரு இடத்துல சொன்னதை வச்சு நம்ம நம்பக்கூடாது, ஒரு ரெண்டு மூணு இடத்துல கேட்டு பார்ப்போம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு பார்த்துக்க. நானும் பிறகு ஒரு நாலஞ்சு இடத்துக்கு அலைஞ்சிட்டேன். நாலஞ்சு இடத்துலையும் ஒன்று போல இதே தான் சொன்னாவ, ஆறு மாதத்துக்குள்ள மொத பொண்டாட்டி செத்து போயிடுவா, பிறகு ரெண்டாவது கட்டியவ தான் நீடிப்பா அப்படின்னு சொல்லிட்டாவ. என்னத்தை செய்யன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்பதான் இந்த பையன் என்ன சொன்னான், அம்மா நான் மாமா பிள்ளையவே கட்டிக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டான். எனக்கு எப்பாடா நல்லதா போச்சுன்னு மனசில் நினச்சிட்டு அவன்கிட்ட இதெல்லாம் சொன்னா அப்புறம் வேண்டான்னு சொல்லுவான்ட்டு நான் எதுவும் சொல்லலை பார்த்துக்க. அப்படியா சரி, சின்ன வயசுலேயே பேசுனது தானே அப்படின்னு நானும் அது இதுன்னு சொல்லி திரட்டி கல்யாணத்துக்கு கொண்டு வந்துட்டேன். எங்கள் அண்ணி இல்லாதப்பட்ட வீடு பற்றியா, நாங்கள் போய் கேட்டோன்னே எப்படான்னு தான் இருந்திருக்கும் போல். அதுவும் சரி உடனே வச்சுக்கிடலான்ருச்சு. இது எங்கள் அம்மைக்கெல்லாம் தெரியாது. எங்கள் அம்மைக்கெல்லாம் தெரிஞ்சால் என்னதான் இருந்தாலும் ஏன் அண்ணம்மாவா பாத்தியா, அதனால எப்படியும் எங்கள் அம்மா வேண்டான்னு தடுத்து நிறுத்த தான் பாப்பாவ. அதனால நான் எங்கள் அம்மாட்டையும் சொல்லலை, என் மாவன்ட்டையும் சொல்லலை. இது எனக்குள்ளேயே ரகசியமாக வச்சுக்கிட்டேன். அதை தான் உங்ககிட்ட இன்னைக்கு சொல்லியிருக்கேன். அது நீ யார்கிட்டையும் சொல்ல மாட்டா பத்தியா, அதனால சொல்லியிருக்கேன்.
ஏடி அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு கேட்டு பார்க்கலாம் இல்லாட்டி? என்னதான் இருந்தாலும் அண்ணன் பிள்ளையா இருந்தாலும் ஒரு உயிர் போகுதுன்னா நம்பி நம்ம காரியத்தில் இறங்க முடியாது பத்தியா? நீ வேற எதுவும் பரிகாரம் இருக்கான்னு கேட்டு பார்த்தா என்ன?
அதெல்லாம் கேட்காம இருப்பனா? ஒரு பரிகாரமும் கிடையாதான். அவனுக்கு அப்படி ஏதோ தசை நடக்கும், என்ன செய்ய?
இருந்தாலும் அந்த புள்ள பாவம் தான். என்ன ஆசாசையாக கல்யாணத்துக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருப்பா, ஆறு மாசத்துல உயிர் போகுதுன்னா பாவம்ல.
ம் அதுக்கு நம்ம என்ன செய்ய? அவ விதி அவ்வளோதான் நினச்சிட்டு போக வேண்டிதான். அதுக்கு பிறகு என் மகன் என் கல்யாணமே வேண்டான்னு சொன்னால் அவள் அல்பாயுசில் போனதுக்கு நம்ம என்னையா செய்யன்னு அது இதுன்னு தேத்தி வேற பிள்ளைய கட்டிட மாட்டேன். நூறு பவுன் நூறு பவுன் தான். நூறு பவுனோட என் பிள்ளைக்கு அழகா பாரு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைப்பேன்.
அப்படியாட்டி சரி, அப்போ இன்னைக்கு பூ தானே வைக்கிய, நான் கல்யாணத்தன்னைக்கு வாரேன் என்ன? பிறகு ரெண்டாவது கல்யாணம் தான் ஜாம் ஜாம்னு நடத்துவியே, அதுக்கு நான் முந்தையே எல்லா ஃபங்க்ஷனுக்கும் வந்துடுறேன் என்ன?
ஆ ஆட்டிட்டி, இதை யாருக்கிட்டையும் வாயை உளறி வச்சிடாத. முக்கியமாக எங்கள் அம்மாட்ட உளறி வச்சிடாத என்ன?
நான் என்கிட்ட சொல்ல போகிறேன்?
இல்லை சொல்லியே, ரகசியமாக இருக்கணும் என்ன? சரிடி, அப்போ பிறகு ஃபோன் போடியே என்ன? பார்.
ஐயா கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வர முடியல, என்ன வெயில் அடிக்கி. ஒரு கரும்பு ஜூஸை குடித்ததுக்கப்புறம் தான் திடமாக இருக்குது, அதனால தான் நல்லா வர முடிஞ்சிருக்கு, இல்லைன்னா அவ்வளோதான் போல். அம்மா வேற வந்துட்டாவளே, என்ன செய்ய? ஏ கீர்த்தி, நீ எங்கே கிளம்பி நிற்கா? அது வந்து அது அது அம்மா என் கூட படித்த பிள்ளைக்கு ஒரு பிள்ளைக்கு பூ வைக்க வாராவ, அதான் என்ன கூப்பிட்டுருந்தா, போயிட்டு வாரேன். ஏட்டி நீ என்கிட்ட சொல்லவே இல்லை, உனக்கே இன்னும் மூணு நாளில் பூ வைக்க போறாவ, இப்படி வெளியே ஊர் சுற்ற போகிறேங்க. அம்மா நல்ல பழக்கம்மா, இங்கேருந்து மூணு ஊர் தள்ளிதாம்மா அவிய வீடு, பக்கத்துலேயே இருந்துட்டு வரலன்னா தப்பாக நினப்பால்லம்மா, போயிட்டு வந்துறியம்மா. என்ன மக்களே இது, உங்கள் அத்தைக்கு தெரிஞ்சால் என்ன நினைக்க மாட்டா? அம்மா அம்மா ப்ளீஸ்மா. இதெல்லாம் முந்தியே அம்மாட்ட சொல்ல மாட்டியாட்டி, நான் அப்போவே வேண்டான்னு சொல்லியிருப்போம்ல, கிளம்பி வேற வந்து நின்றுட்டு கேட்கா. சரி சரி போயிட்டு ரெண்டு மணி நேரத்தில் வந்துரு என்ன? இந்த கவரில் சேலை இருக்குது, உனக்கு பூ வைக்கிறதுக்கு உங்கள் அக்கா உங்கள் அத்தைக்காரி எடுத்து கொடுத்தா பார்த்துக்க. வந்து சேலை என்னன்னு பார்த்துட்டு அந்த கலரில் ப்ளவுஸ் எதுவும் இருக்கா இல்லை தைக்க கொடுக்கணுமான்னு பாரு என்ன? நாள் இன்னும் ரொம்ப நாள் கிடையாது, மூணு நாள் தான் கிடக்கு. ஆ போயிட்டு வா. ம் சரிம்மா. என்ன நம்ம பேசாமல் வந்து நின்றுட்டுருக்கோம், எப்படி போகணும் என்ன ஏதுன்னு தெரியல. யாரும் வீட்டில் இருக்க மாதிரியும் தெரியல, கதவு திறந்து கிடந்து நம்ம காலிங் பெல் அடித்து யாரும் வரலன்னு நம்மளே உள்ளே வந்துட்டோம். இப்போ என்னன்னு சொல்லி கூப்பிடுறதுன்னு வேற தெரியலையே. பேசாமல் அவன் பேரை சொல்லி விஜயம்மா இருக்கீங்களான்னு கேட்டுருவோமா? விஜயம்மா, விஜயம்மா, யாரும் வரமாட்டக்காவளே.
இந்த வீட்டில் என்ன தேடினாலும் ஒன்றும் கிடைக்காதுப்பா. தைலத்தை தேடிட்டு கிடக்கேன், அதை காணல. எங்க தான் கிடக்கோ தெரியல.
விஜய்.
கீர்த்தி குரல் மாதிரி கேக்கு. கீர்த்திமா, நீ எப்படி இங்க வந்தா?
சாரி விஜய், நீ இல்லாமல்லாம் என்னால் இருக்க முடியாது. என் மேலே கோவப்பட்டு பேசாமல் இருக்காத. நான் நேற்றுலேருந்து எவ்வளோ நேரம் கூப்பிடியேன், ஏன் ஃபோனே எடுக்க மாட்டேக்கா?
கீர்த்திமா அழுவாத, இங்கே என்ன பாரு, நிமிந்து பாரு. என்ன உன் மேலே கோவப்பட்டு நான் எங்கம்மா போக போகிறேன்? உன்னை விட்டா எனக்கு யார் இருக்கா சொல்லு. நீ வேணான்னு வெறுத்துட்டு என்னால் மட்டும் சந்தோஷமா இருக்க முடியுமா? நேற்று உன் மேலே கோவப்பட்டுட்டேன், ரொம்ப தப்பு, என்னை மன்னிச்சிருமா. நேற்று உன்கிட்ட சண்டை போட்டுட்டு கோவத்தில் வந்து ஃபோனை எங்கே போட்டேனே தெரியல. கோவத்தில் அந்தாலும் எங்கேயோ வீசிட்டேன் போல. நானும் காலையிலேருந்து ஃபோனை தேட தான் செய்யேன், கிடைக்க மாட்டேக்கு. நீ எனக்கு கூப்பிட்டியோ? ஃபோன் சைலண்ட்டில் கிடக்கோ என்னன்னு தெரியல, அதான் எனக்கு கேட்காம இருந்திருக்கும்னு நினைக்கேன். ரொம்ப சாரிம்மா. நானே இன்னைக்கு சாயங்காலம் உன்னை பார்க்க வரணும்னு தான் இருந்தேன்.
Love you Vijay.
Love you என் தங்கமே. நான் உன்னை அவ்வளோ சந்தோஷமாக பார்த்துக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். இப்படி நீ அழுதா எனக்கு கஷ்டமாக இருக்கும்லம்மா. அழுகாத என்ன?
ம் சரி, அழல. நீ சொல்லியது தான் சரி. ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டில் நீ பேசு, இன்றைக்கே பேசு. பேசிட்டு இன்னும் மூணு நாள் டைம் இருக்கலாம். நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு உங்கள் வீட்டில் இருந்து எங்கள் வீட்டில் வந்து பேச சொல்கிறியா? என்றைக்குனாலும் எங்கள் அம்மைக்கு தெரிய தானே போகுது. நான் சுயநலமாக எங்கள் அம்மா வருத்தப்படுவாவன்னு மட்டும் யோசிக்க முடியல. எனக்கு நீயும் வேணும் விஜய். நான் இவ்வளோ நாள் நம்ம கல்யாணம் பண்ணிக்குவோன்னு அவ்வளோ ஆசையாக இருந்தேன். இப்போ அந்த இடத்துல வேற ஒருத்தர் என்னால் வச்சு கூட பார்க்க முடியல. எனக்கு பூ வைக்கதா இருந்தாலும் அதில் இன்னொருத்தன் இருக்கான், எனக்கு பிடிக்கல. நான் அம்மா கிட்ட சொல்கிறேன், நீ வீட்டில் பேசிட்டு என்னன்னு சொல்லு. நீ வீட்டில் வந்து பேசுகிறதுனாலும் சரி, இல்லை அதுக்கு முந்தையே நான் வீட்டில் சொல்லணுன்னாலும் நான் சொல்கிறேன். எனக்கு தைரியம் வந்துட்டு எல்லாம் தெரிஞ்சு தானே லவ் பண்ணோம். இப்போ பிரச்சனைன்னொன்னே விலகி போகிறதுக்கு பேர் லவ் கிடையாதுல்ல, ஸ்ட்ராங்காக நிற்கிறதுக்கு பேர் தானே லவ். கண்டிப்பாக நம்ம சேருவோன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. சரியா? நீ எதுக்கு அழுகிற?
என் தங்கம், நீ அழுகுற எனக்கு கஷ்டமா இருக்காதா பின்ன சொல்லு. கண்ணை தொடச்சுக்கம்மா ப்ளீஸ் எனக்காக. நமக்கு நடந்த சண்டையை நம்ம ரெண்டு பேருமே மறந்துடுவோம் சரியா? நம்ம வீட்டில் பேசி எப்படி சேரணுங்கிறத மட்டும் பார்ப்போம். ம் வீட்டில் பிரச்சனை வரதான் செய்யும், கொஞ்சம் பொறுத்துக்க என்னம்மா. கண்டிப்பாக நமக்கு நல்லதே நடக்கும், நம்பு. அல்லாதம்மா கண்ணத்தோட.
நான் அழுகே நிறுத்திட்டேன்ல விஜய், நீயும் அழுகாத ப்ளீஸ். சரி விஜய்.
நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ல, ரொம்ப காயப்படுத்திட்டேன், எனக்கே தெரியும். சாரிம்மா.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை விஜய்.
இனி என்னைக்கும் உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன் என்ன?
விஜய், வீட்டில் யாரும் இல்லையா? இப்படி கிட்ட வந்து நின்றுட்டுருக்க?
<laughs> இவ்வளோ நேரம் அழுது எல்லாம் முடிச்சுட்டு பேசிட்டு இப்போதான் உனக்கு வீட்டில் யாரும் இல்லையான்னு கேட்க தோணுச்சா? இல்லை, வீட்டில் யாரும் இல்லை. அப்பா வேலைக்கு போயிருக்காவ, தம்பியும் காலேஜ் போயிட்டான், அம்மா எங்கேயோ வெளியே போனாவ, வருவாவ.
சரிம்மா தங்கம், நம்ம என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், தைரியமாக இருப்போம். என்ன, நான் வீட்டுக்கு கிளம்பட்டா?
ம், நான் கொண்டு வந்து விடுறேன்.
வேண்டாம்மா, உங்கள் அம்மா வந்தோடனே நீ எப்படி வீட்டில் சொல்கிறதுன்னு யோசி. நான் போயிடுவேன், பஸ்ஸில் தானே வந்தேன், போயிடுவேன்.
என் செல்லத்தை ஒரு நாளும் நான் இப்படி தனியாக பஸ்லலாம் விட்டதே இல்லை. பாரு, யாரும் இல்லாமல் தனியாக ஒத்தைக்கு அங்கேருந்து பஸ்ஸில் வந்திருக்கா.
பரவாயில்லம்மா உனக்கு. சரி, நான் கிளம்பியேன். விஜய் விஜய் விஜய். ஐயோ, விஜயோட அம்மா வந்துட்டாவ போலயே. நீயா நீயா நீயா? ஐயோ, இவங்க தான் விஜயோட அம்மாவா? நான் வேற இவங்க கிட்ட பார்க்குற நேரெல்லாம் சண்டைக்கு நின்றுட்டேனே.
கீர்த்தி, நீ கம்முன்னு இரு, நான் பார்த்துக்கிட்டேன். என்னம்மா?
என்னல பண்ணி வச்சிட்டு இருக்க? சீ சீ சீ, வீட்டுக்கு முந்தி அசிங்கமா.
எம்மா, நீங்க நினைக்க மாதிரி ஒன்றும் நடக்கல, பேசிட்டு தான் இருந்தோம். என்ன
பேசிட்டு இருந்தீங்களா? இந்த அடங்கா பிடாரி கூட உனக்கு என்னல பேச்சு? திமிரு பிடிச்சவா என் வீட்டுக்குள்ள வந்து நின்றுட்டு இருக்கத பாரு. ஆண்டி சாரி ஆண்டி, நான் நீங்கன்னு தெரியாம நான் வேணும்னு சண்டை போடலை, நான் கெட்ட பிள்ளைலாம் இல்லை ஆண்டி. ஏட்டி, எவா உனக்கு ஆண்டி? நான் உனக்கு ஆண்டியா? சீ, மொத நீ என் வீட்டுக்குள்ள நிற்கவே அருகதை இல்லாதவா, வெளியே போட்டி.
எம்மா, வார்த்தையை பார்த்து பேசுங்க. என்ன, அவ இந்த வீட்டுல வாழ போறவா, அவளைதான் நான் விரும்பியேன், அவளைதான் நான் கல்யாணம் பண்ணிக்கிடுவேன்.
இவளையா? இப்படி ஒரு பஜாரியவா நீ கல்யாணம் பண்ணிக்க போற? இதை நான் ஒரு நாளும் சம்மதிக்க மாட்டேன். முதல்ல வீட்டை விட்டு வெளியே போட்டி. விஜய், என்னால் உங்களுக்குள்ள சண்டை வேண்டாம், நான் போயிடுறேன்.
கீர்த்தி நில்லுமா.
அவ போனா போயிட்டு போறாளே.
அம்மா, உங்களுக்குள்ள என்ன நடந்துன்னு எனக்கு தெரியாது. ஆனா அவளை வாய்க்கு வந்தபடியெல்லாம் நீங்க தப்பா பேசுறீங்க, ரொம்ப தப்பு. அவளை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிடுவேன்.
அதுக்கு நான் ஒத்துக்கிடலைன்னா என்ன செய்வா?
அது எனக்கு கவலை கிடையாது, தூர போங்க.
எப்படி பேசிட்டு போறல நீ? என்ன மீறி அவ இந்த வீட்டுக்கு எப்படி வாழ வரான்னு நான் பார்க்கேன்.